காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் டி கோயில்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் நண்பர்களும் ஏதோ தயாராகிவிட்டார்கள். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சீரும் சிறப்பான முறையிலே பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும், கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும், மாடுபிடி வீரர்களுக்கும், சிறந்த ஒலிபெருக்கினுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது சண்டியர் காளை அறிமுக காளை. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே என்று ஒரே தம்பி நெத்தியில் அடிக்கக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். டி கோயில்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது அறிமுக சண்டியர் காளையா?
அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி கோவில்பட்டி பழனி கோடார் நினைவாக MK brother சார்பாக 201.
காளையா காளையர்களா?
மேலும் கோவில்பட்டி மாவீரன் ஜெகன் நினைவாக PSK Roman பயில சார்பாக 201. டி தாண்டவன்பட்டி பாண்டித்துரை முத்துப்பாண்டி சார்பாக 201. அய்யனார்புரம் டி கலுங்கப்பட்டி எழுவக்கரையான்பட்டி இளைஞர்கள் சார்பாக 501. டி அய்யனார்புரம் ரூபன் ஸ்ரீ கோனார் கரிஸ்பாண்டி கோனார் அமரன் காலை உரிமையாளர் சார்பாக 201. டி கோவில்பட்டி 18 பிரதர் சார்பாக 201. டி கோவில்பட்டி இன்ஜினியர் முத்துக்குமார் சார்பாக 201.
திருவாதவூர் கோயில்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மணப்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக மாட்டு விடுங்க தம்பி, விடுங்க தம்பி.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி கொங்கம்பட்டி கருப்பு மற்றும் சின்னாகுரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டுள்ளார்.
இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே திருவாதவூர் கோயில்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன்.